எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருச்சோற்றுத்துறை. திருச்சிற்றம்பலம். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக. செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக. செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக. ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளிவெண்ணீற்று அப்பர் சோற்றுத்துறை. ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்பர் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. ஏ பாலும் நெய்யும் தயிரும் பயின்றாடி பாலும் நெய்யும் தயிரும் பயின்றாடி தோலும் நூலும் துதைந்தவரை மார்பர். தோலும் நூலும் துதைந்தவரை மார்பர். பாலும் நெய்யும் தயிரும் பயின்றாடி தோலும் நூலும் துதைந்தவரை மார்பர். மாலும் ஜோலை புடைசூழ் மட மஞ்சை மாலும் ஜோலை புடைசூழ் மட மஞ்சை ஆளும் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. ஆளும் சோற்று துறை தங்கடை ஓமே. செய்யர் செய்ய சடையர் விடை ஊவர் கைகொள் வேலர் கழலர் கரி காணர். தையலாழ்வோர் பாகமாயம் ஐயர் சோற்று துறை சென்றடைவோமே. பிணிகுள் ஆக்கை ஒழிய பிறப்புழி துணிகுள் போராத் துளங்கும் அழுவாளர். மணிகுள் கண்டர் மேயவார் மொழி மணிகுள் கண்டர் மேயவார் மொழி அணிகுள் சோற்று துறை சென்றடைவோமே.
சோற்றுத்துறை பற்றி திருஞானசம்பந்தர் அருளி செய்த முதல் நான்கு தேவாரபாடல்களின் பொருள் இவை. உலகத்தில் இவ்வாழ்க்கையின் பயனாக அடையக்கூடிய சிற்றின்பத்தில் திளைக்காது சமநிலையால் ஒப்ப நோக்கி ஈசன் அருளை துணையாக கொண்டு வாழ வேண்டும். அத்தகைய தன்மையை ஒளியுடைய வெந்நீர் அணிந்த பெருமான் ஒப்புவார் நெஞ்சமே. ஈசன் வழங்கும் சோற்றுத்துறை சென்று அவன் தாள் மலரை வணங்கி நற்கதி அடைக.
பாலும் நெய்யும் தயிரும் முதலான அபிஷேகப் பொருள்களால் பூசிக்கப்படும் ஈசன் புலித்தோலையும் மான் தோலையும் உடுத்தி பூணூல் தரித்த மார்பினர். சோலையில் தம்மை மறந்து மயில்கள் ஆடும் எழில் உடைய சோற்றுத்துறை சென்று இறைவனை வணங்கி துதித்து நற்கதி அடைவோமாக. சிவந்த திருமேனியும் சடையும் உடையவர். இடப வாகனத்தில் ஊர்ந்து வருபவர். கையில் சூலத்தை கொன்றவர். வீரக்கழல் அணிந்த பாதத்தை உடையவர். இடுகாட்டில் ஆடுபவர். உமாதேவியை ஒரு பாகமாக உடைய எம் தலைவர் அவர் வீற்றிருக்கும் சோற்றுத்துறை சென்று நற்கதி அடைவோமாக. பிணியை கொள்ளும் உடலை விட்டு விட வேண்டும் என்பதன் பொருட்டு இப்பிறவியை கொண்டுள்ளவர்களே துணிந்து ஆற்றும் போர்ப்படையாய் விளங்கும் மழுவேந்திய ஈசன் நீலகண்டத்தை உடையவர். அவர் தம் நீண்ட பொழிலை உடைய சோற்றுத்துறை சென்று வணங்கி நற்கதி அடைவோமாக என்பவை இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.